வணக்கம். நாங்கள் தமிழ் தேசியத்தை ஏன் விரும்புகிறோம்? இது எங்களுடைய காலத்தின் கட்டாயம். எங்களுடைய தமிழ் தேசியம் என்பது இந்திய திராவிடம் உருவாவதற்கு முன்பாகவே இருந்த ஒன்றுதான். அதை முன்னெடுத்து எங்களுடைய முன்னவர்கள் வழிவிட்டு இப்போது நாங்களும் அதையே எடுத்துச் செல்கிறோம். அவர்களால் முடியாத விஷயத்தை அவர்கள் காலத்திற்கு பிறகு தமிழ் தேசியம் தோய்ந்தே போகும் என்ற இருந்த காலகட்டத்திலிருந்து நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே சந்தித்த சில துயர் நிகழ்வுகள், இந்த இந்திய திராவிட கட்சிகளின் துரோகங்களால் நாங்கள் பல்வேறு துரோகங்களை பார்த்து அதிலிருந்து தெளிந்து எங்களுக்கு ஒரே பாதை தான் தமிழ் தேசியம் என்பதுதான் எங்களுக்கான பாதை என்பதை நாங்கள் தெளிவாக கற்றுக்கொண்டோம். இங்கே தேர்தல் அரசியல் பாதை என்பதால் இங்குள்ள கட்சிகளுக்கெல்லாம் வலிக்கின்றது. தமிழ் தேசியம் என்பது ஒரு இயக்கமாக முடிந்துவிடும், இவர்கள் ஒரு இயக்கமாக முடிந்து விடுவார்கள் என்றிருந்தவர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சரியான பாதையை முன்னெடுத்திருக்கிறார். அரசியல் ரீதியாக நாம் வெல்லவில்லை, நமக்கான அதிகாரம் அரசியல் இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக அரசியல் அதிகாரத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதற்கு நாம் அரசியல் செய்தே தீர வேண்டும். அதற்கு தேர்தல் அரசியல் சரியான தீர்வு. அப்போதுதான் நாம் அதிகாரத்தை பெற முடியும். அதிகாரத்தை பெற்றால்தான் நாம் சில உரிமைகளை பெற்றே ஆக முடியும் என்பதை அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். அதற்கு காரணம் எங்கள் தலைவர் பிரபாகரன். அவர் என்ன எங்களுக்கு எடுத்து சொன்னாரோ அதை இங்கே சரியாக செய்து கொண்டிருக்கிறார். மக்களை அரசியல் படுத்த வேண்டும், மக்கள் அரசியல் தெளிவு பெற வேண்டும். இங்கே இந்த அரசியல் யாருக்காக நடக்கின்றது? நமக்காக அரசியல் நடக்கின்றதா அல்லது கார்பரேட்டுகளுக்காக அரசியல் நடக்கின்றதா? இது அரசியல்வாதிகள் தங்களுக்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்களா அல்லது மக்களுக்காக அரசியல் செய்கிறார்களா என்பதை சீமான் அவர்கள் மூலமாக இந்த தமிழ் மக்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதை செய்து கொண்டிருக்கிறோம். இது பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் இந்த திராவிட கூட்டம். என்னன்னா முதல்ல எதிரியை நாம ஒழிக்கணும்னா திராவிடத்தை ஒழிச்சாகணும். ஏன்னா திராவிடம் துரோகி, ஆரியம் எதிரி. நீங்க வந்து பிஜேபி எதிர்க்காம திமுக எதிர்க்கீங்க அப்படின்னு சில பேர் கூட்டம் கேட்டுக்கொண்டிருக்கீங்க. அப்படி கிடையாது. ஒருத்தன் எதிரினா அந்த எதிரியை ஒழிக்கணும்னா நம்ம கூட யார் துரோகி இருக்கான்னு பார்க்கணும். அப்போ என் மொழியை பேசி, அதாவது நம்ம தமிழ் மொழி மொழியை பேசி தமிழா அப்படின்னு அழிச்சு நம்மளோட வாக்குகளை வாங்கி நம்ம தலைமையில உக்காந்துக்கிட்டு இன்னொருத்தனுக்கு வேலை பார்க்கறான். இன்னொருத்தனுக்கு ஏன் வேலை பார்க்கறான்? இவன் வயிறு நிறையணும், அதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கிறான். அதனால என் தலைமையில உட்காந்துட்டு இருக்கான் யார், அவனுக்கு கீழே தள்ளி விடு, நான் பாத்துக்கிறேன், எனக்கான அதிகாரத்தை நான் பாத்துக்கிறேன், யாரும் எனக்கு அதிகாரம் பெற்று தரணும்னு அவசியம் கிடையாது, எனக்கான அதிகாரத்தை நானே எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்றதான் நாங்கள் எடுத்துருக்கிறோம். இதே தான் ஐயா சுபாஷ் சந்திர போஸ் சொல்றாரு, விடுதலையை தாங்களே போராடி வெல்ல வேண்டும், இன்னொருத்தர் வந்து போராடி தருவாங்கன்னு நீங்க காத்துட்டு இருக்காதீங்க அப்படின்னு தான் சொல்றாரு. சுதந்திரம் என்பது கொடுக்கப்படுவதில்லை, அது எடுக்கப்படுவது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வேலையை தான் நாங்கள் பா பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப தமிழ் தேசியம் எங்களுக்கு அவசியம் ஏற்படுறது. இந்த தமிழ் தேசிய கொள்கையை நீர்த்து போக செய்யணும். அதுக்கு ஒரே வழி மொத்த பிம்பமா, எது மொத்த பிம்பமா இவர் தான் போராடினாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம தலையில திணிக்கிறாங்க. தமிழன் தலையில திணிக்கப்படுறது எது? ஈவேரா அப்படின்ற ஒரு பிம்பத்தை கொண்டு வந்து நம்ம தலையில உருட்ட பாக்குறாங்க.
நாம தெளிவா இருக்கிறோம். ஈவேரா மட்டும் போராடல, போராடி இருக்கலாம், அவர் போராடினாரோ வச்சுப்போம். ஆனா நமக்கு முன்னால் இருக்கிற முன்னவர்கள் யாரு? ரெட்டமலை சீனிவாசன் போராடி இருக்காரு, வள்ளலார் போராடி இருக்காரு, வைகுந்தர் போராடி இருக்காரு, இவங்க எல்லாம் போராடி இருக்காங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம தொல்காப்பியமும் திருவள்ளுவரும் எவ்வளவோ கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. உலக தத்துவத்தை சொல்லியிருக்கிறது திரு திருக்குறள். அந்த திருக்குறளை மலத்துக்கு ஈடாக வச்சார் இவர். யாரு? இவன் போ போற்றி புகழ கொண்டாடக்கூடிய அந்த மகா மனிதன் யாரு? இவர் ஈவேரா. அதனால ஈவேராவை நாங்க புறந்தள்ளுறோம். எங்க தமிழை அவமதிச்ச அந்த ஈவேராவை புறந்தள்ளுறோம். இது நிஜம், நிஜம். இவர் பேசியிருக்காரு, இது சத்தியம். அவர் பேசியிருக்காருன்றது சத்தியம். தமிழை சனியன்னு சொன்னது, தமிழை காட்டு மிராண்டி அப்படின்னு சொன்னது, தமிழனை காட்டு மிராண்டி சொன்னது, நீங்க வீட்டுல எல்லாம் ஆங்கிலம் பேசுங்க அப்படின்லாம் சொல்லி இழிவுபடுத்திருக்காரு தமிழனை. ஆனா தமிழிலே பேசி, இதே நம்ம மொழியிலே பேசி நம்மளை இழிவுபடுத்திருக்காரு. அப்பேற்பட்ட ஈவேராவை நாம வந்து புறக்கணிக்கிறோம். நம்ம அவரை வெறுக்கல, புறக்கணிக்கிறோம். உன் கொள்கை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நாங்க புறந்தள்ளி வைக்கிறோம். அவரோட தனி மனித நான் விமர்சனங்கள் நாங்கள் போல. ஏன்னா நாங்க அப்படி கிடையாது. நாங்க கொள்கையை தான் எதிர்ப்போம். கொள்கையை எதிர்த்து மட்டும் தான் எங்களுக்கும் ஒரு தத்துவம் இருக்குது. அந்த தத்துவத்தின் வழியில நாங்க போறோம். இது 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 வந்து சரியானது தானே? எங்க தத்துவத்தில் நாங்க போறது சரியானது தானே? இன்னொருத்த தத்துவம் தேவை, எங்களுக்குன்னு ஒரு தத்துவம் இருக்குது. அந்த தத்துவத்தை நாங்க வெல்றோமோ தோக்குறோமோ அது வெல்லும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது, நாங்க போறோம். அதை விட்டுட்டு நீங்க ஈவேராவை ஏன் விமர்சனம் பண்றீங்க, ஏன் விமர்சனம் பண்ண கூடாதுன்னு அர்த்தம்? அவரு எங்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு, எங்களை இழிவுபடுத்திருக்காரு, தமிழனை காலி பயல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நாங்க பேசக்கூடாதா? பேசுறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா? எங்க நிலத்துல எங்களை ஒருத்தர் இழிவுபடுத்தும் போது அதை பேசுறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இந்த தமிழ் சமூகத்துக்கிட்ட நான் கேட்கிறேன், நம்மளோட மொழியை நம்மளை இழிவுபடுத்தினா ஒருத்தரை விமர்சனம் பண்ணலாமா வேண்டாமா? தமிழ் சமூகத்துக்கிட்ட நான் விட்டுறேன். அடுத்தது, இந்த தமிழ் தேசியத்துல என்ன கொள்கை இருக்குன்னு கேக்குறீங்க. முதல்ல எங்க மொழியை காப்பாற்றணும், அப்புறம் எங்க இனத்தை காப்பாற்றணும், எங்களோட உரிமைகளை பாதுகாக்கணும், எங்களோட வளங்களை பாதுகாக்கணும், எங்க மக்களுக்கு இயற்கையான முறையில உணவுகளை தந்து அவங்களை நல்ல ஒரு ஆரோக்கியமான வழியில நான் கொண்டு போகணும். இதெல்லாம் திராவிடம் சொல்லிக் கொடுக்கல, இதெல்லாம் ஆரியம் சொல்லிக் கொடுக்கல. அவங்க சொல்லிக் கொடுத்ததெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய திராவிடமா இரு, ஆனா அதுக்கான கொள்கை தத்துவம் எதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா இங்க இருக்கு. இதை பத்தி பேசும்போது திராவிடர்கள் வலிக்குது. காரணம், அவர்கள் தமிழர்கள் கிடையாது. திராவிட பொருள் வேற ஒருத்தர், வேறு சில கூட்டம். அந்த வேறு சில கூட்டங்களை இப்ப நான் விமர்சனம் விரும்பல. அதனால வேண்டாம், நாங்க தமிழ் தேசியத்தை சார்ந்தே இருக்கிறோம், தமிழர்களாவே இருந்துக்கிறோம் அப்படின்றதான் எங்களோட ஒரே கொள்கை. கூட்டணி கூட்டணி தேவை கிடையாது எங்களுக்கு. தமிழர்கள் என் மக்கள், நீங்க இருக்கிறீங்க, நீங்க இருக்கும் போது எங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கு நீங்க வாக்களிச்சா போதும், தமிழன் தமிழனுக்காக வாக்களிச்சாலே போதும், அந்த கூட்டமே எங்களுக்கு போதும். நாங்க உங்களுக்காக தான் அரசியல் பண்றோம், மக்களுக்காக நாங்க அரசியல் பண்றோம். அதனால மக்களோட கூட்டணி வைக்கிறோம். அந்த மக்களோட நாங்க வெல்றோமோ தோக்குறோமோ, எங்க மக்கள் எங்களை ஏத்துக்கிறாங்க ஏத்துக்கல, அதை நாங்க பாத்துக்கிறோம். ஏன் கூட்டணிக்காக நீங்கள் தவிக்கிறீங்க? அப்ப யாரோ ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்காக நான் அரசியல் பண்ணணுமா? நான் ஜெயிக்கிறதுக்காக நான் அரசியல் பண்ணணுமா? நான் ஜெயிக்கிறதுக்காக தான் அரசியல் பண்ணணும். இந்த விஷயங்களெல்லாம் பேசும்போது இந்த கேடுகட்ட கூட்டம், திராவிட கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, இந்த கேடுகட்ட கே கேவலமான இழிபிறவைகளாக இருக்கக்கூடிய, அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பல, இருந்தாலும் சொல்றேன், பெண்ணாக இருந்தும் அது பெண்ணா நடந்து கொள்ளாத சில கூட்டங்கள், ஆனந்தி நாயுடு, விஜயலட்சுமி, இதெல்லாம் எதுக்கு? இவங்களாம் யார் அரசியல் போராளிகளா? இவங்களாம் இவங்களாம் அரசியல் போராளிகளா? மக்களுக்காக போராடுறவங்களா இவங்களாம்? இவங்களை எதுவும் கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு மடைமாற்றம் பண்றீங்க அந்த திராவிட கேடு கட்ட கூட்டங்களை. உங்களை தான் கேட்கறேன், நீங்க போராளி தானே, நீங்க திராவிட போராளி தானே, உங்களுக்கு தத்துவம் இருக்குதுல, அந்த தத்துவத்தை சொல்லி அவர் தோக்கடி. உன் தத்துவம் என்னமோ அதை சொல்லி தோக்கடி. அதை விட்டு கேடு கட்டத்தனமா ஒரு ஒரு கூட்டத்தை கூட்டு வந்து உங்களுக்கு அப்போ அவங்க உங்களுடைய கடைசி ஆயுதம் அந்த அவதூறு தான். இந்த அவதூறு மட்டுமே நம்பி நீங்க அரசியல் பண்றீங்க, அப்படித்தானே? வா, உன் தத்துவம் சொல்லு, உன் கொள்கை சொல்லு. அதை நான் தோத்தேன்னா நான் பரவாயில்ல, நான் தோத்துட்டேன் பரவாயில்ல அப்படின்னு ஏத்துக்கிறோம் ஏத்துக்கிறோம். நான் தோத்துட்டா அந்த தோல்வியை ஒத்துக்கிற தயார் நாங்க இருக்கோம். உங்களுக்கு இருக்குது அந்த தைரியம். சவால் விடுறேன், நாங்க ஜெயிப்போம், எங்க கொள்கை தத்துவத்தில் நாங்க ஜெயிப்போம். அந்த திராணி இருந்தா நீங்க வாங்க. இப்ப ஈரோடு ஒரு தேர்தல் நடக்க போகுது, இடைத்தேர்தல். இது எங்களுக்கு தெரிஞ்சு இந்த தேர்தல் அவசியம் இல்லாத தேர்தல். எங்க இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. இது என்ன அவசரம்னு தெரியல, யாருக்காக இவங்க தேர்தல் நடத்த போறாங்கன்னு தெரியல. சரி, அப்படியே கூட இருக்கட்டும். மனு தாக்கலுக்கு ஏன் இத்தனை சுருக்க சுருக்கி வச்சிடுறீங்க? அவ்வளவு வேகம் உங்களுக்கு தேர்தலுக்கு? ஏன் ஒரு ஒன்றரை மாதம் காலம் உங்களால் பொறுத்துக் கொள்ள முடியாதா? இதை எவ்வளவு பணம் பட்டுவாட போகும்? மக்களை வந்து இன்னமும் ஆட்டு மந்தைகளா நினைக்கிறீங்க. பணம் கொடுத்தா மயங்கிடுவான், முட்டாளாயிடுவான், இப்படியே பணத்திலேயே வச்சு உங்களை மக்களை மயக்கி மயக்கி முட்டாளாக்கி அவங்களுடைய மானத்தை வாங்கலாம்னு பாக்குறீங்க. தேர்தல் நடத்தி நான் கேட்கிறேன், ஒரு நியாயமான மனசாட்சியோட தேர்தல் நடத்தணும். மறுபடியும் மறுபடியும் நீங்க அதே தப்பு பண்றீங்க. ஒரு தொகுதி தான், அந்த தொகுதியிலே மூணாவது முறை ஒரு இடைத்தேர்தல் வருது. இந்த தேர்தல் தேவையா? ரெண்டாவது இடத்துல ஒருத்தன் இருக்கான் பாத்தீங்களா, அவனே வரட்டும், அவனே வந்து பார்த்துக்கிட்டோம் அந்த தொகுதியை. ஒரு வருஷம் தானே அப்படின்னா இருப்பது உங்களுக்கு அந்த தேர்தல் நடத்தி தேர்தல் திருவிழா, வேருக்கு தேர்தல் திருவிழா நடத்துறோம், நாங்களும் நடத்துறோம், சாதிச்சு காட்டிட்டோம், தேர்தல் நடத்துக்கு பேர், இதுக்கு பேர்லாம் பேர் கிடையாது. ஜனநாயகத்தின்படியா ஒரு நல்ல தேர்தலை, நியாயமான தேர்தல் நடத்தணும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே மாதிரி பண்ணுங்க. நான் எப்படி நடத்துங்க தேர்தலை, சந்திக்க தயாரா இருக்கணும். நாங்க பணம் கொடுக்காம ஜனநாயக ரீதியா மக்கள்கிட்ட தேர்தல் எங்களுடைய கொள்கை சொல்லி நாங்கள் தேர்தலில் நிக்கிறோம்ல, அது மாதிரி எல்லா கட்சியும் நிக்க சொல்லுங்க. அவங்க பணப்பட்டோட கொடுக்குறானா இல்லையா, இலவச பொருள் தரானா இல்லையா, இதை கண்காணிக்கிறது தானே தேர்தல் ஆணையம் வேலை. இதை செய்ய முடியலன்னா அப்புறம் என்ன? சாதாரண மக்களை போய் மடக்கி அவங்ககிட்ட இருக்கிற ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அதெல்லாம் பிடுங்கி அவன் வயிற்றுல ஏன் அடிக்கிறீங்க? அதுக்கு எதுக்கு தேர்தல் நடத்துறீங்க? இது தேர்தல் நடத்தாம நீங்க விட்டுடலாமே. பணம் கொடு, எவன் கொடுவானோ, எவ்வளவு கோடி கொடுவானோ அவன் தேய்ச்சிட்டானே ஒத்துருவோம். எதுக்கு அந்த ஒரு மாசம் எங்களுக்கெல்லாம் ஒரு பயணம், மக்களை போய் வீடு வீடா போயிட்டு கதவு தட்டி அவங்களோட நேரத்தை வீணடிச்சு. அதனால இது ஒரு ஃபார்மாலிட்டி, ஃபார்மாலிட்டிக்காக தேர்தல் நடத்துறீங்க. இது யாரு? இவர் மண்ணு தான். இவங்க சொன்னாங்க பாருங்க, ஈவேரா மண்ணு, ஈவேரா புண்ணு அப்படின்னு. அதனாலதான் சொல்றேன், ஈவேரா சொன்ன கொள்கை இவங்க எவனும் கடைபிடிக்கல. அதனால நான் சொல்றேன், நாங்க ஈவேரா வழியில வரல, ஆனா ஈவேராவை நாங்க மதிக்கிறோம், ஒரு மனிதனா மதிக்கிறோம், அவ்வளவுதான். அவர் சொன்ன கொள்கையெல்லாம் நாங்க ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவர்கிட்ட கொள்கை தத்துவம் எதுவும் கிடையாது. அவர் மனப்போக்கில் என்ன பேசுறாரோ அதையெல்லாம் இவங்க வச்சுக்கிட்டு ஆடுறாங்க. ஏதா எங்க அண்ணன் கேட்டார்ல, அரசுடைமை ஆக்குங்க, அவர் பேசுறதுலாம் அரசுடைமை ஆக்குங்க. தைரியம் இருந்ததுன்னா அவர் பேசுற வார்த்தையெல்லாம் மிகச்சிறந்த தத்துவங்கள், மிகச்சிறந்த பொன்மொழி அப்படின்னு உங்களுக்கு மனசாட்சி இருந்ததுன்னா அதை நீங்க அரசுடைமை ஆக்குங்க பார்க்கலாம்.
அதை பண்ணிட்டு அப்போ நீங்க ஈவரா பத்தி பேசாதீங்க அப்படின்னு நீங்க வந்து எங்களோட நீங்க பேசுங்க. எங்களுக்கு மானமும் அறிவும் இருப்பதனால்தான் நாங்க மீண்டும் சொல்ற துரைமுருகனுக்கு, எங்களுக்கு மானமும் அறிவும் இருப்பதனால்தான் நாங்க இந்தியரும் கிடையாது, திராவிடமும் கிடையாது, எங்களுடைய மொழி தமிழ், தமிழினமா நாங்க இருக்க விரும்புறோம் அப்படின்னு நாங்க வெளியே வந்துட்டோம். எங்களுக்கு மானமும் அறிவும் இருப்பதனால்தான் நாங்க வள்ளுவர் தத்துவமா ஏத்துட்டு வெளியே வந்துட்டோம். எங்களுக்கு மானமும் அறிவும் இருப்பதனால்தான் தமிழ் தேசிய கொள்கையில நாங்க ஓடுறோம். அதனால துரைமுருகன் தமிழரா இல்ல அவர் வேற எதனாவா அவர் அவர் தான் முடிவு பண்ணிக்கணும். அவருக்கு இருக்கிற இந்த இத்தனை ஆண்டுகால அனுபவத்துல இன்னைக்கு அந்த திமுக அவர் தான் ஒரு நல்ல பொறுப்புல வந்திருக்கணும். மானமும் அறிவும் இருக்கக்கூடிய அவரா இருந்தா இது அவருக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு தம்பி சொல்றாரு, நாங்க வந்து பாஜகவோ இல்லை பல கட்சிகளோடையோ நாங்கள் சில பல விஷயங்களை வாங்கிட்டு நாங்கள் வந்து பேசுறோம் அப்படின்னு. இங்க இருந்துட்டு போகும்போது, இங்க இருக்கும்போது, இதே நாம் தமிழ் கட்சிக்குள்ள இருக்கும்போது ஈவேராவை அவர் பேசாத பேச்சே கிடையாது. அப்படி பேசிட்டு நாம் தமிழ் கட்சிக்குள்ள இருக்கும்போது கலைஞரை பத்தி அப்படி பேசிட்டு, அப்புறமா ஈவேராவை பத்தி அப்படி பேசிட்டு, இன்னைக்கு அந்த பக்கம் போனதும் குலைக்கிறது யார் தம்பி? நீ குலைக்கிறியா நான் குலைக்கிறோமா? பிஜேபி கிட்ட நாங்க பணம் வாங்கல, அதிமுக நாங்க பணம் வாங்கல, சரி உன் கணக்குப்படியே அப்படி வச்சிருப்பா. நீ அந்த கட்சிக்குள்ள இருக்கிறதுக்கு முன்னாடி இங்க இருந்துட்டு என்னென்ன பேச்சு பேசணும், கொஞ்சம் மனசான்ற இருக்கா அவனுக்கு? அது இருந்தா கொஞ்சம் திறந்து பார்த்துட்டு பேசு தம்பி. நீ இன்னைக்கு இந்த அளவுக்கு முகம் உனக்கு கிடைச்சிருக்கு தெரியுமா? உனக்கு இவ்வளவு பெரிய ஆளுமை கிடைச்சிருக்கு தெரியுமா? அந்த ஆளுமை கொடுத்ததே எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். அவர் கொடுத்த இருக்கிற தைரியத்தை தான் நீங்க இன்னைக்கு அந்த இடத்துல உட்காந்துட்டு பேசுற. நீ ஒரு வழக்கறிஞரா இருக்கிற, உங்ககிட்ட நான் சவால் விடல, ஏன்னா நான் வழக்கறிஞர் கிடையாது. ஆனா நீ வழக்கறிஞரா இருந்து மனசாண்டோட நடந்துக்கல. எவ்வளவு திருட்டுத்தனம், கொள்ளை, எவ்வளவு மலை கொள்ளை போகுது, அதை பத்தி கொஞ்சமா உனக்கு சிந்தனை இருந்ததுன்னா நீ அந்த இடத்துல இருக்க மாட்டேன். திருட்டு பயல்களோட நம்ம இருக்கிறோமே அப்படின்னு சிந்திச்சு நீ வெளியே வந்திருப்ப. நீ எல்லாம் பேசலாமா தம்பி? உனக்கு இதெல்லாம் உனக்கு உனக்கு எல்லாம் பொருந்துமா? இதெல்லாம் எதுக்கு நீ முதல்ல முந்திக்கிட்டு வர? அவங்க யாரும் பேசணும் தம்பி. ஏன் உனக்கெல்லாம் அவ்வளோ அவ்வளோ உனக்கு இது வலிக்குது? அவ்வளோ ஈவேராமல் அவ்வளோ பாசமா உனக்கு? அப்ப நடிச்ச எங்களோட இருக்கும்போது நீ ஒரு நடிகன். அப்போ எங்க அண்ணன் நடிகன் கிடையாது, இப்ப நீ தான் நடிகன். எங்க அண்ணன் அடிப்பார், நேரடியா பேசுறது எதுவாக இருந்தாலும் தைரியமா அடிப்பார், மாத்தி மாத்தி பேசுற பழக்கம் கிடையாது. அந்த இடத்துல இருக்கும்போது எங்களை கண்ணை கூட ஆகிட்டாங்க, ஈவேரா இப்படி அப்படின்னு சொல்லி அவர் பிம்பத்தை காட்டி விட்டாங்க. அதனால அவர் ஈவேராவை ஒரு பெரிய பிம்பமா வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஓ நீ இவ்வளோ பெரிய ஒரு ஆளா, நீ உன்னைதான் தூக்கி வச்சு கொண்டாடணும். அட பாமே, என் கண்ணு கூட இருந்தது, என் காது கூட இருந்தது, எல்லாமே இதுவா இருந்ததா, நான் கூட இருந்துட்டேன் உங்ககிட்ட அப்படின்னு வெளிச்சத்துக்கு வந்து இன்னைக்கு பேசுறாரு. இதுவரை இருட்டுல இருந்தார், திராவிட கூட்டத்தமும் இருட்டு, அந்த இருட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து இன்னைக்கு பேசுறாரு. அதனால மாத்தி மாத்தி பேசுறாரு, உங்களுக்கு மாத்தி மாத்தி பேசுறாரு. எத்தனை பேர் கட்சி மாத்தி மாத்தி இல்ல, எல்லா கட்சியும் மாத்தி மாத்தி தான் வரானுங்க. நீ இல்லையா? நாம் கட்சிக்கிட்ட இருந்து திமுக விட்டு போயிட்டு குலைக்கலையா? நீ மாத்தி மாத்தி பேசுறியா? இங்க மாத்தி மாத்தி பேசுறாங்கன்னா இதோ பேசுறாங்களா ஏமா ராஜீவ்காந்தி எங்க அண்ணன் பேசுறாரு மாத்தி மாத்தி.
அந்த பழக்கம் எங்க அண்ணனுக்கும் கிடையாது. அதுல மானமுள்ள தமிழ் எவனுக்கும் மாத்தி மாத்தி பேசுற பழக்கம் கிடையாது. ஊடகம் ஒன்னா உருட்டலாம், திராவிடம் போற சில பல அந்த காசுகளுக்காக உழைக்கலாம், அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. அந்த பழக்கம் எங்களுக்கு கிடையாது. அது எங்களுக்கு ஒருபோதும் வராது. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் மனசா மனசுல என்ன படுதோ, உண்மை என்னவோ அந்த பக்கம் தான் நாங்கள் நிற்போம். இன்னைக்கு நாங்கள் வந்து உண்மை எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் நிற்கிறோம். தம்பி ராஜீவ்காந்தி எப்படின்னு தெரியல, அந்த பக்கம் உண்மை இருந்தாக்கா பேச சொல்லுங்க. உங்க திருவாளர் திரு ஸ்டாலின் அவர்களை வாயை திறந்து அவர் வந்து உண்மையில மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, நீட் தேர்வு குறித்து அவருடைய நிலைப்பாடு என்ன, என்ன சொன்னார், அவர் என்ன சொல்லி வந்தார், அதை அவர்கிட்ட கேளுங்க. அதெல்லாம் பேச மாட்டோம். அதனால மொழி கொள்கையில தோத்துட்டீங்க, மாணவர் விஷயத்துல தோத்துட்டீங்க, ஆசிரியர் விஷயத்துல தோத்துட்டீங்க, எல்லா விஷயத்திலும் தோத்துட்டு இன்னைக்கு இதெல்லாம் குறிப்பா பெண்கள் பாதுகாப்புல தோத்துட்டீங்க, அதே மாதிரி மக்களுக்கு கொடுக்குற பாதுகாப்புலையும் தோத்துட்டீங்க. நீதிமன்றத்திலேயே படுகொலை நடக்குது, இப்போ மக்களும் தைரியமா நடமாட முடியல. இது எல்லாம் பேச வேண்டிய அவங்க இந்த ஊடகங்களும் பேசாது, இந்த திருட்டு திராவிட இயக்கங்களும் பேசாது, அந்த கட்சியில் இருக்கவங்களும் பேச மாட்டானுங்க. ஆனா பாருங்க, நாங்க பேசுறதெல்லாம் தெருப்பொறுக்கித்தனம்னு சொல்லி பேர் பேசணுங்க. இதை நாங்க இதெல்லாம் கேட்கறோம் பாருங்க. இந்த கேள்வியெல்லாம் வந்து சில பேருக்கு தெருப்பொறுக்கித்தனம். யாரு இந்த கட்சி திமுக காரன் பேசுறான் தெருப்பொறுக்கித்தனத்தை, அப்படி நடந்துட்டு இருக்கவனுக்கு பேசுறானுங்க. திமுக பண்ணாத தெருப்பொறுக்கித்தனமா? உங்களை பத்தி சொன்னாக்கா அவ்வளவு வரலாறு இருக்குது. ஆனா நீங்களாம் பேசுறீங்க தெருப்பொறித்தனத்தை பத்தி. வேண்டாம், உங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது. டோட்டலா நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு சொல்றோம். திராவிடம் ஒரு பூஜ்ஜியம், அவங்ககிட்ட ஒரு கொள்கைங்கள செத்து போச்சு திராவிடம். அதான் உண்மை. எங்க அண்ணன் செந்தமிழ் சீமானும் பெ மணியரசன் அவர்களும் இந்த திராவிடத்தை ரெண்டு காலில் போட்டு மிதிச்சு போட்டுட்டாங்க. அதனால உங்களால ஒன்றும் புடுங்க முடியாது இனிமேல். இனி வெல்லக்கூடியது தமிழ் தேசியம் தான். ஆரியமா தமிழ் தேசியமான்ற போட்டி தான் இங்க இருக்கும். ஆரியத்தை நாங்க அடிச்சு வீழ்த்துவோம். அது எங்களுக்கு இருக்குது அந்த திராணி, எங்களுக்கு அந்த திராணி. ஏன் எங்களால மோதுறீங்க நீங்க? உங்ககிட்ட சரக்கு இல்லை, சரக்கு இல்லாதனால இடையில ஒருத்தன் வந்து நம்ம கிட்ட போட்டி வந்துட்டு இருக்கானே, அவனை எப்படா வீழ்த்துறது உங்களால முடியாம இருக்கிறீங்க. அதனால முதல்ல நாங்க உங்களை காலி பண்ணிட்டு நாங்க அங்க போவோம். அங்க போய் நாங்க பாட்டுக்கிறோம், சண்டை போட்டுக்கிறோம், நானும் அவங்களா பாத்துக்கிறோம். தமிழ்னா ஆரியனா அதை நாங்க பாத்துக்கிறோம். திராவிடர்களுக்கு ஒரு வேலையும் கிடையாது. தமிழுக்காக நீங்க போராடி ஒரு உரிமை பற்றி தர தேவையில்ல. அதெல்லாம் தமிழர்கள் பார்த்துப்போம், நாங்க பார்த்துப்போம். இங்க ஈவேரா எங்களுக்கு தேவை கிடையாது. எங்களுக்கு வள்ளலார் இருக்கார், அவரை விட ஆக சிறந்த ஒரு சமூகநீதி போராளி எங்களுக்கு ஈவேராலாம் ஒன்றும் கிடையாது. அதனால உங்களுக்கு குறிப்பா தமிழர்களுக்கும் இந்த மக்களுக்கும் சொல்றோம், மக்களுக்காக மண்ணுக்காக நிற்கக்கூடிய ஒரே ஒரு இயக்கம், ஒரே ஒரு கட்சி, ஒரே ஒரு அரசியல், அது தமிழ் தேசிய அரசியல். அந்த அரசியல் நீங்க படிச்சீங்கன்னா தெளிவாயிடுவீங்க, ஆரோக்கியமாயிடுவீங்க. இந்த மண்ணுக்கான ஒரு நல்ல அரசியலை, தூய அரசியல் நீங்க பார்ப்பீங்க. இது மக்களுக்கு நாங்க சொல்றோம். இது எந்த இந்த மண்ணில் உள்ள மக்களுக்கு நாங்க சொல்றோம்.